Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு டேட்டோட 9ஆம் தேதி 9/7/2025 கோல்டோட ப்ரைஸ் மட்டும் வெள்ளியோட ப்ரைஸ் வந்துடுச்சுங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஒரு 20 ரூபா கம்மியாகவே இறங்கியிருக்கு. நம்ம 80 ரூபாயிலேருந்து 140 ரூபான்னோம், ஆனால் 60 ரூபா தான் இறங்கியிருக்கு கோல்டோட ப்ரைஸ். அதையும் வந்து சொல்லிடுறேன். சில்வர் 1 ரூபா இறங்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அதுவும் வந்துட்டு இறங்கல. 120 ரூபா சில்வர் ரேஞ்சில் இருக்குது. கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு கரெக்டாக வந்து 9000 அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் இருந்தது. 99% டவுன் ஆகிடும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். 9000 உடச்சிடும்னு, ஆனால் 9000 உடைக்கல, 9000லேயே இருக்குது. அது இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் வீக் ஆனதுனால காலையில் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆனதுனால அந்த 9000த்தில் இருக்குங்க. இது வந்து தொடர்ந்து வந்து நடக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு கிராம் வந்து 9000. போட்டுறேன். 9000 ஒரு கிராம் 9000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குங்க. பார்க்கலாம் எப்படி இருக்கும்னு. ஆனால் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அந்த $3280 என்ன கட் பண்ணல. அது வந்து கட் பண்ணுதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். பாண்டியன் நபி, நெக்ஸ்ட் வீக்கில் ரேட் எப்படி இருக்கு? சபரி ராஜன் ஹாய்ண்ணா, ஹாய் ப்ரோ. நிஷா ஹாய். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக்கில் வந்துட்டு இப்போ வந்துட்டு $3280 கட் பண்ணுச்சுன்னா கொஞ்சம் கீழே இறங்குங்க. அது வந்து கட் பண்ணல, திரும்பி $3300 கட் பண்ணி கொஞ்சம் மேலே போச்சுனாலும் மேலே போகும். ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பையும் வந்து பார்த்துக்கணும். இன்னைக்கு ஒரு 10-15 பைசா வீக் ஆனதுனால நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து நடக்கலை. அது மாதிரி வந்துட்டு திரும்பி வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆச்சுன்னா அது வந்துட்டு இன்னும் வந்து கோல்டோட ப்ரைஸில் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். எப்படி போகும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்தாலும் பார்க்கணும். இன்னைக்கு மேபி யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனது அந்த 280 உடைக்கலாம்னு எதிர்பார்க்குறேன். அது வந்து நடக்குமா நடக்காதாங்கிறத பொறுத்து தான் பார்ப்போம். இல்லைன்னா 4 மணிக்கு வீடியோ, 3 மணிக்கு வீடியோ பண்ணுவோம்ல, அப்போ வந்து சொல்கிறேங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.